அத்தான பார்த்து அவுத்து போட்டு, அத்தான பார்த்து அவுத்து போட்டு நல்லா தள்ளிட்டு குத்தாதா எத்தனை எல்லாம்
டேய் புர்ரா, டேய் கொஞ்சம் புர்ரா,
பிடிக்காத.
அச்சை கொஞ்சம் புர்ரா அவதாரம். நல்லா ஆடு, நல்லா பாடுனேன். நடுவுல கேக்காளி பேர் சொல்ல விடுத்தாங்க.
எதுக்காக வலிப்ப?
கொஞ்சம்
உங்களை தாண்டி பிரேக் டான்ஸ்.
பிரேக் டான்ஸ் தெரிஞ்சு போச்சு. பிரேக் டான்ஸ்.
ஓய், என்ன காக்க வலி பண்ற?
ஏய் என்னடா ஏண்டா பெண்களை எவ்வளவு அழகா ஆடி பாடி வந்து நீ என்னடா பண்ண?
என்ன பண்ண? சரி சரி சரி, ஐயா ஐயா பல்லு.
தாலி கட்டிக்கிட்டு யாரு பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி வந்து மயில தான் நாங்க பாடணும்.
சரி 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 சரி, வாமா தாஸ் கம்மி தாஸ் ஆம்தாங்கப்பா.
என்ன பாடுன?
அப்புறமா சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிட்டு மத்தாப்பு சுந்தரி வச்சு மயிலாடம் வந்தா நீங்க பண்ணீங்க.
நான் பாடினேன்.
நாகத்திரா பண்ண சித்தாட கட்டிக்கிட்டு செவுத்தோர தள்ளிட்டு குத்தாத இடத்துல கொத்தணும்.
என்ன பண்ண? ஏய் ஏய் கொத்தனாரு எங்கப்பா கொத்தனாரு?
இருக்கிற சொந்த பந்தெல்லாம் பார்த்து அடிச்சுட்டாரு.
என்ன சொல்றேன்?
தெரியாது, நான் கொத்தனார் வேலை செய்வேன்.
தெரியாது. கொத்தனாரு வரியா?
ஆ தெரியாதா?
கொத்தனாரு என்ன வேலை? தெரியாது.
புடிச்சு அடிக்கிட்டு தான் சொல்ற புடிச்சு சுத்தி வர அடிப்பாங்க.
எத்த புடிச்சுக்கின்னு ஆனடே நீ கட்டிட தொழிலாளியா?
அதேதான் பெண்கள் எங்க போறீங்க?
கரெக்டா இருந்தாலும் பெண்கள் நாங்களா நந்தவன போக நந்தவனத்துல பெண்கள் நாங்களா ஆடை நம்ம குளிப்பாங்க. ஆம்பளை வரலாமா?
அங்க ஆம்பளை தான் வரணும்.
ஏவன்
ஏன்னா உங்க பெண்கள் ஆடை இல்லாம குளிக்கும் போது எம்மா அம்மா பொம்பளை குளிக்கிறா பாப்பா போகணுமான்னு சொல்லுவேன்.
சொல்லுவேன்.
ஆம்பளை போய் பாரு போறாரு.
தொடப்ப கட்ட மூஞ்ச பராவதாரம். ஏண்டா பெண்களா வருவாங்களா போன்னு சொல்லிடுவேனா? இந்த மாதிரி ஆம்பளை பசங்க ஒண்ணு பார்த்துட்டு மாநில
ஏன்னா பெண்கள் தாய் குலம் சொன்னா புரிஞ்சுப்பாங்க. ஆம்பளைக்கு அப்படி கிடையாது.
எப்படி
அவங்க ஏற்கனவே சாப்பிட்டுக்கிறாங்க.
என்ன?
தடக்கு புட்டுக்கு அடியில தட்டு மேல தட்டு தலை முறுக்கு.
மதுவா என்னதான் எனக்கு ஆம்பளை பிடிக்காதுடா.
ஆம்பளை உம்மளை நாங்கன்னா உங்க மோட்டர் செல்ஃப் எடுக்காது.
ஆம்பளை பிடிக்காது. அந்த மாட்டு வண்டிக்கு பிடிக்காது.
பாப்பா இவளை பேச பேசுற பொம்பளை பொம்பளைன்னு ஆம்பளை லாரி ஓட்டும், கார் ஓட்டும், பஸ் ஓட்டும், வேன் ஓட்டுவோம். நீ முன்னாடி ஓட்டும் மரக்கா சுத்தி. ஏய்
மூஞ்சி மாறி அவதாரம்.
சொல்லு பார்க்கலாம்.
என்ன ஆம்பளை பஸ் ஓட்ட, கார் ஓட்ட, லாரி ஓட்டுவேன். பெண்களை ஓட்ட முடியாது.
ஒன்னும் பண்ண முடியாது.
ஏட்டா பெண்கள் அங்க நினைச்சா ஆகாயத்தில் பறப்ப ஏரோப்ளேன்.
சரி, ஆகாயத்தில் பறக்கிறது ஏற போலாம், மேல பறக்கிறது ஏற போலாம், ஏற போலாம்.
எங்க போலாம்? எங்க போலாம்? டேய் ஏரோப்ளேன் பிளேன்.
அது என்ன பிள்ளையானோ
அதை பெண்கள் நாங்க ஓட்டுவோம். அது மட்டும் இல்லாம பெண்கள் நாங்களா ஆட்டில போது பாரு.
அடி
டேய் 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 அதுக்கு அடியில இல்லப்பா.
என்னத்துக்கு அடி?
தண்ணீர் கடந்த நீர்மூழ்கி கப்பல்.
ஆனா பெண்கள் நாங்க ஓட்டுவோம். அது மட்டும் இல்லாம பெண்கள் நாங்களா புல்லட் கூட ஓட்டுண்டா.
பூலாடு குடும்பம் ஓட்டுறீங்க.
புல்லட்.
எப்படி ஓட்டுறீங்க பாரு. நல்லா புளிய மரமும் ஆல மரமும் அரச மரமா பார்த்து உங்க வண்டி நிக்கும்.
டேய்,
நாங்க அப்படி கிடையாது. நாங்க அப்படி கீர் போட்டு லெஃப்ட் எடுத்து புரு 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 புரு.
நல்லா வரீங்களே. டேய், இவ்வளவு பேச்சு பேசுறியே. பெண்கள் தைரியமா சொல்லட்டுமா? சைலன்ஸ்.
சரி சைலன்ஸ் சைலன்ஸ். காலைல கூட வரேன்பா. நாடகம் உங்களுக்கு கேட்டாச்சு கம்முன்னு.
ஏண்டா பெண்கள் சொல்லட்டுமா?
அடா கோபால, இங்கதான் இருக்கிறியா நீ?
ஏண்டா இந்த பூமாரி ஒரு பெண் தாண்டா, அந்த ஆகார பெண் தானே.
ஆ ஆ
நீ குடிக்கிற தண்ணி அந்த கங்கா நதி, அதுல ஒரு பெண் இருக்காடா.
ஆஹா ஆ
அது மட்டும் கிடையாது, நீ குடிக்கிற கோட்ரு, அதை கலக்கிற வாட்ரு, அதை பொம்பளைங்க நாங்க தாண்டா.
உன் அந்த கோட்டை கூட நீங்க தான்.
இதான் கூட்டிட்டு வந்துட்டீங்க.
அதான் போதை ஏற்றி விட்டுருங்க. நாங்க சும்மா இருக்கிறது இல்ல.
இருக்குது இல்ல
வண்டி எடுத்து 100ல இப்ப 108 திரும்பி வந்துங்கிறோம்.
கோயம்புடா பையா உனக்கு.
என்ன பண்றது?
அது மட்டும் இல்ல, தெரிஞ்ச ஒரு பாக்ஸ் லைட்டு, இந்த டீப் லைட்டு, இதுல பெண்கள் நாங்க தாண்டா.
ஆ ஆ சரி, இந்த குண்டு பல்பு கூட நீங்க தான். அதான் உங்க மேல மூஞ்சிக்கு நான் மொசிக்கு நிக்கிறீங்க. அம்மா பாரு பாப்பா, இந்த பல்போடா நீ இருக்கலாம்.
பாக்ஸ் அது
உங்க மேல அந்த வாழ்ற
நானா இருக்கலாம். ஏய்,
நாங்க சாக்கு ஏத்த ஏத்த தான் நீங்க எறிவீங்க.
என்ன
நாங்க எவ்வியா கொடுத்து உங்க பல்பு புக்கு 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 புக்குன்னு வந்துரும் போக.
நல்லா பாருமே, ஒருத்தன் போக வர ஜாகிரதை.
ஆ டேய் சும்மா உக்கால போய் தூக்கி போட்டு படுக்க வைங்க அவனை.
டேய், எங்கே பெண்கள், எதிர பெண்கள், பெண்கள் தானே வருது. என்னடா சொல்றேன்? என்னடா பண்ணுவேன்?
ஏய் ஏய்
என்னடா பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்?
என்னப்பா இந்த ஆட்டம் ஆடுறாளேவா?
என்னடா
கபார் பாப்பா, பெண்கள் பெண்கள் சொல்ற ஒரு கபார் ஆண் துணை இல்லாம பெண்கள் குழந்தை பெற்றுக்க முடியுமாடி? ஏய்,
டேய், இது என்ன காலம்? இது நவீன காலம், இது கம்ப்யூட்டர் காலம். இந்த காலத்துல ஆண் துணை நீ இல்லாம பொம்பளை புள்ள பெத்து புண்டா.
அவர் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது.
அவர் இல்லாம நாங்க எல்லாமே பண்ணோம். டேய், நீ இல்லாம புள்ள பெத்து புண்டா எப்படி தெரியுமா?
எப்படிமா?
பக்கத்துல என்ன ஊர் இருக்கு? அரக்கணமா?
இங்க இருந்து பெரிய ஹாஸ்பிட்டல் கிடையாது, லோக்கல்ல எங்கேயும் கிடையாது.
கிடையாது.
தோபார் அடுக்கும்பாரு தான் பெரிய ஹாஸ்பிட்டல் ஜிஹெச். அடுக்கும்பார பொண்ணு அடக்கும்பாரு தான் திரும்பி வர மாட்டாங்க.
சரிடா, அடுக்கு ஹாஸ்பிட்டல் போவே, அங்கே டாக்டர் இருப்பாரு.
அடடே, ஆம்பளை டாக்டர் பாரு.
டாக்டர் டாக்டர் பொம்பளைங்க டாக்டர் தான். மூணு வாய். Doctor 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 doctor
ஆ doctor புள்ள கொடுப்பாரா? வேற எப்படியா?
அவதாரமே டாக்டர் சொன்ன பாரு, ஒரே ஊசி 10 மாசத்துல எனக்கு ஒரு பிள்ளை, அப்புறம் எனக்கு ஆம்பளை தலை
பாப்பா இங்கிருந்து ரொம்ப அடுக்கும்பாரு ஹாஸ்பிட்டல் போற ஊசி போட்டு புள்ள பத்திர பையனுக்கு 5 வயசுல பள்ளிக்கூடம் சேர்க்கிறேன். அம்மா பேர் கட்டுற சொல்லுவேன், அப்பா பேர் கட்ட அடுக்குமாறு பெரிய ஹாஸ்பிட்டல் ஊசி சொல்லுவேன்.
ராஜான்னு சொல்ல வேண்டாம்.
ஏய், அப்பா இன்சூரன்ஸ் நாங்க தாண்டி ஓடணும்.
வாயே, அப்படி கிடையாது. எங்கேயுமே பெண்கள் பேர் தான். அம்மா பேர் வச்சும் போட.
இவ்வளவு பேச்சு பேசிட்ட, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
என்னது என்னன்னு
இங்க உட்காந்து மக்களை தீர்மானிக்கிட்டோம். இந்த ஊர்ல ஒரு எலெக்ஷன் வைக்க போறேன். பெண்கள் குழந்தைகள் ஆண்கள் வந்து நக்குல போட்டு தேவையில்ல. இந்த ஊர்ல ஒரு எலெக்ஷன் வைக்க போறேன்.
சின்ன சின்ன ஒண்ணு வேணும்.
இதோ பாரு, எலெக்ஷன் முத்தத்தை குத்து கிடையாது. இது ஜோர கை தட்டுற எலெக்ஷன்.
கை தட்டுது.
பெண்கள் பூரா நீ கேளு, ஆண்கள் பூரா நான் கேட்கிறேன். உங்களை ஜெயிச்சுட்டு உனக்கு கும்பிட்டு எடுத்துருவேன்.
ஏய், நான் கேட்கணும் நிக்கிறேன்டா.
ஆகட்டும்.
கேட்கட்டுமா? ஏண்டா பெண்கள்
எலெக்ஷன் சின்ன ஒண்ணு வச்சுட்டோம், சின்ன ஒண்ணு ரெடி பண்ணணும். பெண்களோட சின்னம் உங்களுக்கு உரலையே, நாங்க மொத்த பேர் உலகில் நிக்கிறோம்.
வர சின்ன. ஏய் ஜி, சுத்தமா பிடிக்கல.
மா நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் கிணறு.
உங்களுக்கு கிணறுனா நாங்க பைப்பு போட்டுக்கிறோம், கிணத்துல வாட்டமா இருக்கும்.
போடா தானே.
சரி விடு.
இது வரை பிடிக்கல.
ஆ ஆ
கடைசியா ஒரு சின்னம், பெண்கள் சின்னம், பெண்கள் சின்னம், பெண்கள் சின்னம், வெத்தலை சின்னம், வெத்தலை சின்னம், வெத்தலை சின்னம், வெத்தலை சின்னம்.
உங்களுக்கு வெத்தலை ஐயா கொட்டை
ஏய்
அந்த வெத்தலை மட்டும் வச்சு என்ன பண்ண போற? இதோ பாரு, பல்லு இல்லாத ஆயாட்ட கொடுத்து போறாங்க பாக்க கை பாக்க.
தாத்தா கூட அப்படியே ஏன்னு போ.
பாப்பா, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், பெண்களை மட்டும் தான் கேட்கற சரியா?
வா போடா.
ஆகட்டும், நேரமாகுது.
தாய் வந்து தங்கி வருகிறேன். நல்ல கடைதான் பள்ளி காசு மூட்டை. நீ வந்து பெண்கள் போட்டி போற. அதனால பெண்கள் நம்ம தான் ஓட்டு விட்டு முடிஞ்ச இடத்துக்கு வரணும். நான் 1 2 3 தருவேன். இருக்கிற அனைத்து பெண்கள் ஜோர கை தட்டி உற்சாகப்படுத்த ஜெயிக்கிறோம் வந்தாங்க. கை தட்டுறீங்களா? டக்குன்னு ஆயா தட்டுறியா? எல்லாருமே கை தட்டுனா கை தட்டுங்க. 1 2 ஜெயிச்சுங்க.
சரி சரி சரி. பாத்தியா பாப்பா, அவங்க கை தட்டிருப்பாங்க. அவங்க ஏன் தெரியுமா கை தட்டல? அவங்களாம் ஏறி வேலை செஞ்சுட்டு 100 நாள் காசு வரா மூஞ்சி குரங்கு ஒரு அவங்க எங்க கை தட்ட போறாங்க? நீ பான்கடை வரைக்கும் பாக்குறியா?
கேள்றா உன்னைக்கு.
ஏ ஓரமாயிருங்க, ஓரமாயிருமா?
ஏய் சீ வாரமா இரு.
அன்பான அன்பான வாலி பேசிக்கிறீங்களே, உங்களை நம்பி கொட்டை சிந்தனை பாத்துக்க. 1 2 3 தட்டி ஓட்டு போட்டீங்கன்னா குமுறி எடுத்துடுறேன். ஆமா, 1 2 3 பார்க்கலாம். அட்ரா செத்து போட்டா
என்னடா
பாப்பா, பாத்தி ஆண்களோட வருகத்தை நம்மள ஐயா இந்த ஊர்ல 1,80,000 ஓட்டுல முன்னு நினைக்கிறேன்.
என்னது எத்தனை ஓட்டு?
நான் தான் ஜெயிச்சுக்கிறேன்.
3 ரூபாய தருக்கு பாரு. இந்த வாட்டி இந்த பக்கம் கல்ல வாட்டி அந்த பக்கம் ஓட்டு வாங்கி சொல்றேன். ஜெயிச்சுங்க.
பாப்பா, பெண்கள் இல்லை, ஆண்கள் இல்லை, ஆண்கள் இல்லை, பெண்கள் இல்லை. உன்னை பார்க்க பார்க்க கிளம்புது சந்தோஷம்.
என்னது
நீ ஊன் சொல்றியா எம்மா, ஊன் சொல்றியா,
என்னடா இது?
ஊன் சொல்றியா எம்மா, ஊன் சொல்றியா எம்மா. அழகாய் அழகாய் இருக்கிற பெண்களை பார்த்தா பசங்களுக்கு துடிக்குமே.
நம்ம பண்ண
அழகா இருக்கிற பெண்களை பார்த்தா பசங்களுக்கு பிடிக்குமே.
அழகா இருக்கிற பெண்களை பார்த்தா பசங்க பிடிக்கும்.
மனசுமா இந்த பெண் அழகா இருக்க திருமணம் பண்ணிக்கலான்னு.
மனுஷ சேலை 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 கட்டினா சேலை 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 கட்டினா குடு குடு குடுன்னு பாப்பாங்க.
ஆ சேலை நீங்க அவுத்து போட்டா புள்ளைங்க நல்லா பாப்பாங்க.
குட்டை குட்டை கவுன போட்டா குறுக்கா மச்சா பாப்பாங்க.
குட்டை கவனம் அவுத்து போட்டா உட்காந்து பாப்பாரு உட்காந்து.